இளைய தளபதி vijay நடித்து வரும் vijay 60 படத்தின் படப்பிடிப்பு ஒரு பக்கம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இன்னொரு பக்கம் விஜயின் ஹேர் ஸ்டைல் குறித்து ஒரு வதந்தி மிக வேகமாக பரவி வருகிறது. vijay கடந்த சில நாட்களாக விக் வைத்து நடமாடி வருவதாகவும் அவருடைய தலைமுடிக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் வதந்தி பரவி வருகிறது. ஆனால் vijay 60 பட குழுவினர் இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். சமீபத்தில் வெளிநாடு சென்ற vijay அடர்த்தியான ஆரோக்கியமான தலைமுடி வளர சிகிச்சை எடுத்துக்கொண்டதாகவும் அதன் காரணமாகவே ஒரு சில நாட்கள் மட்டும் விக் வைத்துக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டதாகவும் மற்றபடி அவருக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.